எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றுடும். ஆகா, ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, உங்களுக்கு யாராவது நேரடியான பகைமை இருந்தால் அவரை விட்டு விலகி நாம் நம்மால் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ யாரால மட்டும் வாழ முடியாது? யார் ஒருவர் தீய செயல்களை செய்தாரோ அந்த வினையின் பயனாக அதனுடைய பாவங்கள் ஒட்டுமொத்தமாக அவரை துரத்தி கொண்டே வரும் சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் யாருக்கும் தீயவை செய்து விடாதீர்கள். அந்த தீயவை செய்தால் அந்த வரக்கூடிய அந்த பாவம், அந்த வினையின் பயன் நம்மை துரத்தி கொண்டே வரும். அது நம்மை நிம்மதியாக வாழ விடாதுன்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறைகள் புரிந்து எல்லா மக்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் நாம் நல்லவையே செய்வோம், நல்லவை செய்யாவிடினும் அமைதி காப்போம் என்று நாம் மனதுல பதிய வைக்க வேண்டும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.